இந்த பிள்ளை என்ன இப்படி அழுதுட்டு கிடக்கு? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இவ எப்படி அழுதுட்டு இருக்கா? ஜனனி, சொல்லுமா. ஜனனி, எதுக்குமா இப்படி அழுதுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா. ஜனனி, உனக்கு இங்க பிடிக்கலன்னா நம்ம பாம்பே போயிடலாமா? அம்மா, இங்க இருந்து போக வேண்டாம்மா, நம்ம இங்கேயே இருப்போம். இது பின்ன எதுக்கு இப்படி கிடந்து அழுதுட்டு கிடக்க? இம்மா, நீ இப்ப வரைக்கும் என்ன அடிச்சதே இல்லைல்லம்மா. நீ என்ன அடிச்சது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஜனனி, நீ வந்து அம்மிட்ட சொல்லாம இப்படி போனதுனால தான் மக்களே ஒன்று அடிச்சேன், இல்லைன்னா நான் அடிக்க வச்சேவேன். ஜனனி, நம்ம பாம்பேக்கே போயிடலாம் சரியா? அப்பாவை நான் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. நீ அங்கே போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நீ வெளியில போயிட்டு வா, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே உனக்கு தெரியாத இடம் பார்த்தியா? நீ இப்படி வெளியெல்லாம் போகும்போது அம்மைக்கு பயமா இருக்கு மக்களே. நீ வேற சொல்லாம கொள்ளாம காலையிலேயே போயிட்ட, எவ்வளவு நேரம் கழிச்சு நீ திரும்பி வந்த, அப்ப எனக்கு பயமா இருக்குமா இல்லையா? இவ அழுகதை பார்த்தா இதுக்காண்டி ஒன்றும் அழுத மாதிரி எனக்கு தோணவே மாட்டேங்கி. அந்த பையனுக்காண்டி தான் அழுதுட்டு இருக்கா போல இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா சரி வராது. இவியலுக்கு ஃபோனை போட்டு டிக்கெட்டை போட சொல்ல வேண்டியதான். இம்மா, என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை ஜனனி, நீ படுத்துக்கோ, அழாத. அம்மா ஒன்றும் அடிச்சதுக்கு சாரி. சாரி எல்லாம் ஒன்றும் சொல்லாண்டாம்மா, நம்ம இங்கே இருப்போம்மா. எனக்கு இங்கே இருந்து போவதுக்கே மனசு இல்லை. எங்க இருக்கணும் எங்க போகணும்னு நாங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். எல்லாம் நீ சொல்ல கூத்துக்கெல்லாம் எங்களால ஆட முடியாது. இம்மா, அம்மா இப்படி பேசுக? நீ எதுக்கு இப்ப நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பேசாம படுத்து உறங்கு. அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல போறேன். ஒரு 2 நாள் அவர் வந்துருவாரு. டிக்கெட்டை போட்டுட்டு நாம பாம்பேக்கு போக போறோம். திருப்பி இந்த ஊர் பக்கமே நம்ம தலை வச்சு படுக்க போறது கிடையாது. இம்மா, ஏம்மா நான் உன்கிட்ட சொல்லாம வெளியே போனேன்னா நீ இவ்வளோ பெரிய இது பண்ணிட்டு இருக்க? ஆ, என்ன விஷயம்னு உனக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். பேசாம படுத்து உறங்கி. இந்த ரூமை விட்டு நீ வெளியே வந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்ப இருக்கு உனக்கு. அழுது அழுது நடிக்க வேண்டியது. உங்க அப்பாவை சொல்லணும் எல்லாத்துக்கும். ராணி, சப்பாத்தி எல்லாம் பரத்தி வச்சாச்சு.
ஆ சரிம்மா, இருக்கட்டும், நான் ஒன்றா சுட்டு எடுத்திருக்கேன்.
டிடி, உங்க அக்கா எங்க? ஆளையே காணதுக்கு இல்ல.
அவ பின்னாடி நிக்கிறத பார்த்தேன். அதுக்கு அடுத்தால எப்படி போனா அவன் எங்க போனான்னு தெரியல. ஒருவேளை படுத்திருப்பாலாம் காணும். நான் சப்பாத்தியை சுட்டுட்டு கூப்பிடேன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால ரூம்ல போய் படுத்திருப்பா.
ஜனனியும் காலையில இருந்தே ஆளை காணதுக்கு இல்ல.
ஜனனி அக்கா காலையில அவளை அடிச்சிட்டாளா, அதனால கோவத்துல போய் படுத்திருக்கா. மத்தியானமும் ஒன்றும் சாப்பிடவே இல்லை.
சரி, டக்குன்னு சப்பாத்தியை சுட்டுட்டு அவளுக்கு ஒரு 2 சப்பாத்தியை கொண்டு போய் குடுதானி.
ம் சரிம்மா. ஐயே ஏக்கா, ஏன் இப்படி அழுதுட்டு நிக்க?
எம்மா. ஏட்டி சிந்து, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? என்னாச்சு?
இக்கா என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா இப்படி அழுதுட்டு இருக்க?
சிந்து, என்ன மக்களே ஆச்சு? வீட்டுக்காரவி எதுவும் ஃபோன் பண்ணாவளா? ஏதாவது பிரச்சனையாம்மா? இல்லம்மா, ஜனனி இருக்காளா? ஜனனிக்கு என்ன மக்களே ஆச்சு?
அக்கா என்னாச்சுன்னு சொல்லுக்கா. ஜனனி.
எம்மா வாங்கம்மா, நான் சொல்லுகேன். இங்கே வேண்டாம்மா, ஒரு ரூமுக்கு வாம்மா, அங்கே வச்சு சொல்லி.
இக்கா வாக்கா.
ஏக்கா சொல்லு, என்ன விஷயம்? ஏன் கதவுலாம் சாத்திட்டு வர?
வேற யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான். இது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னா இது என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும். எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க? இம்மா, காலையில ஜனனி கொஞ்சம் லேட்டா வந்தால கோயிலுக்கு போயிட்டு எங்க போனான்னு கேட்டு நான் அடிச்சிட்டேன். அப்போதுலேருந்து அவ அழுதுட்டே இருக்கா.
ஏக்கா அதுக்கா நீ இப்படி அழுதுட்டு இருக்க? சின்ன வயசுல இருந்து நீ அவளை அடிக்கவே கிடையாதுல்லக்கா. அதனால நீ அடிச்சதும் அவளுக்கு கஷ்டமா இருந்திருக்கும், அதான் அழுதுட்டே இருந்திருப்பா.
ஆமாட்டி சிந்து, அதுக்கு நீ இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ரூம்ல போய் அவகிட்ட பேசலான்னு போனேன். ஃபோன்ல யாரு கூடயோ பேசிட்டு இருந்தா. இனிமே எனக்கு உங்களை பார்க்க முடியாது, நான் பாம்பே போயிட்டேன்னா உங்க கூட பைக்ல வர முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாம்மா.
இது போன்ல பேசிட்டு இருந்தானா? நீ பைக்ல வர முடியாது என்னக்கா சொல்லுத நீ? ஒண்ணுமே புரியல.
ஆமா, நான் அவகிட்ட அப்புறம் எதுவுமே கேட்கல. ஆதி தானே அவளை வெளியே இருந்து கூட்டிட்டு வந்தான், அதனால அவன்கிட்டே கேட்கலான்னு சொல்லி போனேன்.
ஆ, அவன் என்ன சொன்னான்?
நான் ரொம்ப நேரமா அவன்கிட்ட கேட்ட எதுவுமே சொல்லலை. அத்தை என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, நான் ஃபேன்சி ஸ்டோர்ல இருந்து தான் அவளை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். அதுக்கப்புறம் நான் ரொம்ப நேரம் கேட்க கேட்க தான் அவன் என்கிட்ட சொன்னான், நம்ம ஜென்னி யாரையோ லவ் பண்ணிட்டு இருக்காங்களாம் இந்த ஊர்ல.
அக்கா என்னக்கா சொல்லுங்க?
ஆமா ராணி, ஆனா யார் அந்த பையன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கான். அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கான். ஏடி, அந்த பிள்ளைய பத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. ஏமா, நான் ஒன்றும் பொய் சொல்லலம்மா, ஆதிக்கிட்ட பேசினேன், அவன் தான் என்கிட்ட இப்படி சொன்னான்.
அக்கா நம்ம ஜனனி அப்படியெல்லாம் கிடையாதுக்கா. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு அவ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா.
நானும் அப்படிதான் நினைச்சேன் ராணி. ஆனா ஆதிக்கிட்ட நான் எடுத்து திருப்பி திருப்பி கேட்டேன். அப்பதான் அவன் சொன்னான், பையன் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா ஜனனி அவன் ஏமாற்ற மாட்டான், ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொன்னான். ஆனா பையன் யாருன்னு மட்டும் அவன் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஆதிக்கு இந்த ஊர்ல யாரை பத்தி அவ்வளவா தெரியாது. அவன் எப்படி அந்த பையனை பத்தி அவ்வளோ உறுதியா சொல்லுகான்னு எனக்கு தெரியல. ஜனனிக்கு நாங்கள் 3 பேரும் தான் உலகமே. அவளுக்கு அங்கே கூட அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இருக்கிறது ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். எல்லாரையும் சட்டுன்னு நம்பிடுவா. எனக்கு அதுதான் பயமா இருக்கு ராணி. ஊமச்சி மாதிரி இருந்துட்டு என்னென்ன வேலையெல்லாம் இந்த பிள்ளை பாக்குது, நீ போய்கிட்டு இருக்க அவளுக்கு.
இம்மா நீ சும்மா இருமா, அவகிட்ட அப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசக்கூடாது. இந்த விஷயத்தை வந்து நம்ம யாருக்கும் தெரியாத மாதிரி மெதுவாக ஹேண்டில் பண்ணி அதை பிரச்சனையை முடிச்சு விடணும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஆதிக்கிட்ட தான் இந்த விஷயத்தை பத்தி பேசணும். ஜனனி கிட்ட யாரும் இதை பத்தி பேசக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி காட்டக்கூடாது. அவ போக்க அவளை விட்டு தான் பிடிக்கணும்.
எனக்கு பயமா இருக்கு ராணி.
ஏக்கா நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அவளுக்கு ஏதோ மனசுல ஒரு இது, பையன் யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். ஆதிக்கிட்ட நான் பேசுகிறேன்.
ஏடி, வேற யாருக்கிட்டையும் சொல்லலையா? இல்லம்மா. உங்க வீட்டுக்காரிய வேலைக்கு போனை போட்டு சொன்னியா? இல்லம்மா, கூப்பிட்டு சொல்லணும்னு தான் இருக்கேன்.
ஏக்கா நீ சும்மா இரு, அத்தனுக்கெல்லாம் ஃபோனை போட்டு சொல்லாத. நீ பிள்ளைல ஓம் பொறுப்புல கூட்டிட்டு வந்திருக்க. இப்படி எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், அவர் ஒன்னதான் கேட்பாரு. நீ கூட்டிட்டு போன இடத்துல பிள்ளைகளை பார்க்க தெரியாதா அப்படி இப்படின்னு ஒன்றை கேட்டு உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்துடும். அதனால அவளை அவ போக்கில் விட்டு தான் பிடிக்க முடியும்.
ஆமாட்டி, ராணி சொல்றது கரெக்ட் தான். அவளை நீங்க ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி கடைசி வரைக்கும் அந்த பையன் யாருன்னு தெரியாம போயிடும். அடுத்தது என்ன பிரச்சனை வரும்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் என்னம்மா செய்ய?
அக்கா நீ அழாத, ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட.
இங்க பாரு, இன்னைக்கு நீ அவகிட்டே போய் படுத்துக்கோ. நாளைக்கு நான் ஆதிக்கிட்ட பேசுவேன், சரியா?
எனக்கு பயமா இருக்கு, அவ வேற எதுவும் தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு. சிந்து, நம்ம பிள்ளை அப்படியெல்லாம் கிடையாது. நீ தேவையில்லாம அது ஏதாவது நினைச்சு வந்து நீ இது பண்ணிட்டு இருக்காத. பேசாம போய் படுத்து உறங்கு. நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா?
ஆமாக்கா, யார் என்னன்னு தெரியாம அவ லவ் பண்ணிட்டா. நம்ம பேசி புரிய வச்சா அவ சரியாயிடுவா. ஜனனி இப்படியே கிடையாதுக்கா. அவ எவ்வளோ மாறி இருக்கான்னு பாத்தியா? ஊர்ல இருந்து வரும்போது எப்படி இருந்தா இப்போ எவ்வளோ மாறி இருக்கா. நானும் நம்ம தான் அதுக்கு காரணமும் நினைச்சிட்டு இருந்தேன். ஒருவேளை அந்த பையனா தான் இருக்கும். பையன் யாரு என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவகிட்ட பேசலாம், சரியா? அது வரைக்கும் நீ மூச்சு விடாம பேசாம இரு. யாருக்கிட்டையும் இதை பத்தி பேசாத.
ஆமாட்டி, உங்க அண்ணிக்கிட்ட எல்லாம் போய் சொல்லிவிடாத. ரெண்டாவது பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கேட்டுட்டு இருக்கால, அந்த இதுல சம்மந்தி ஆப்பறவ தானே அப்படின்ட்டு போய் பேசி தொலைச்சிடாத.
இம்மா, இந்த நேரத்துல என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதாம்மா?
ராணி, நான்லாம் வந்து அவங்க கிட்ட போய் சம்மந்தம் பேச போகல ராணி, அவங்க தான்.
அக்கா, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. நந்தினி என் பிள்ளை தான். சத்யா சொன்ன மாதிரி நந்தினி, ஜனனி எல்லாரும் என் பிள்ளைல தான். அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா என் பிள்ளைகளுக்கு நடந்த மாதிரி தான். நீ எதுவும் கவலைப்படாதக்கா. நம்ம நந்தினிக்கு ஆதிக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கலாம். எனக்கு அதுல பூர்ண சம்மதம்.
உண்மையாவா ராணி? உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
என்ன வருத்தம்க்கா? எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் பிள்ளைகளுக்கு கல்யாண வயசுலயே இருக்கு. நந்தினினா காலேஜ் படிப்பு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நீ அதனால எதுவும் ஃபீல் பண்ணிக்காத, சரியா?
சரி ராணி. அண்ணனும் இதுதான் சொன்னாவ, ராணி பிள்ளையில தான் ஆதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா உங்க அண்ணி இப்படி வந்து பேசிட்டா அப்படின்ட்டு.
அன்னைக்கு நந்தினியை தானே பிடிச்சிருக்கு, ஆதிக்கு நந்தினியை கல்யாணம் பண்ணி வைப்போம். ஆனா இப்போ நீ அதை பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்காத, சரியா? இப்போ நம்ம கவனம் பூரா ஜனனி விஷயத்துல தான் இருக்கணும். அதனால நீ வேற எதை பத்தி நினைச்சு கவலைப்படாத. நீ போ, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். மத்தியானத்துல இருந்து ஜனனி எதுவுமே சாப்பிடல, அவளுக்கும் எடுத்துட்டு வரேன். நீ அவகிட்ட இருந்து அவளுக்கு ஊட்டி விடு. அவ கவனம் ஃபுல்லா நம்ம சைடு திரும்ப மாதிரி இருக்கணும். அவளே அந்த பையனை மறந்துடுவா பாரு.
எனக்கு என்னமோ அப்படி தோணல ராணி. ஏட்டி, எல்லாத்துக்கும் இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கடைசியில என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அதனால பேசாம இரு, அவகிட்ட போய் இரு. நாங்க சாப்பாடு எடுத்துட்டு வரோம். ஆ சரிம்மா. ராணி, என்ன ராணி இந்த ஜனனி இப்படி இருக்கா?
எந்த பசங்க கிட்டயும் அவ பேச மாட்டாள் அம்மா. இவளே சில நேரத்துல வருத்தப்படுவா. பசங்கனாலே இவளுக்கு பிடிக்காது, யாருக்கிட்டையும் இவ பேச மாட்டா. ஃப்ரெண்ட்ஸும் எந்த பசங்களும் கிடையாது. இவளுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டு போவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னவா. இப்ப லவ் வரைக்கும் வந்து நிக்கான பாரு.
யாரா இருக்கும்?
எனக்கு தெரியலம்மா. ஆனா ஆதிக்கு தெரிஞ்சிருக்குன்னா எந்த பையனா இருக்கும்னு தான் எனக்கு தெரியல. காலையில ஆதிக்கிட்ட பேசணும்.
சரி வா, நம்ம போய் சப்பாத்தியை போட்டு பிள்ளைகளுக்கு கொடுப்போம். எல்லா அவ்வளோ அந்த ரூமுக்குள்ள கறி கிடக்காளுவோ. முதல்ல இவ்வளோ கையில இருந்து ஃபோனை பிடுங்கி வாங்கணும். இந்த ஃபோனை மட்டும் கண்டுபிடிக்கலன்னா எல்லா பிள்ளைகளும் அம்மா அப்பா பேச்சை கேட்டு பேசாம இருந்திருக்கும். கண்டுபிடிச்சவன் என் கையில கிடச்சா அவன் மண்டையை உடச்சிருவேனா.
ஆதி வந்து பையனை பத்தி இவ்வளோ இதா பேசுகானா யாரா இருக்கும்? அவனுக்கு இந்த ஊர்ல தெரிஞ்சதே ரெண்டு பேர் தான். ஒன்று கார்த்திக்கு, இன்னொன்று ராமு. ரெண்டு பேர்ல ஒருத்தங்களா இருக்குமோ? சரி, கண்டுபிடிப்போம்.